Hi, group two A mains ப்ரிப்பரேஷனில் reasoning sums questions எல்லாம் பார்த்துட்டு இருக்கோம். ஸோ இன்னைக்கு என்ன டாபிக் அப்படின்னு பார்த்தீங்கன்னா last topic square completion. So அந்த டாப்பிக்கே ஃபர்ஸ்ட் நம்ம பார்க்கலாம், ஓகேவா? ஸோ ஸ்கொயர் கம்ப்ளீஷன்னா சதுர நிறைவு, அதாவது இன்கம்ப்ளீட்டாக சதுரம் கொடுத்துருப்பாங்க. ஒரு சதுரம் நமக்கு எல்லாருக்குமே தெரியும் இல்லைங்களா? ஸோ இந்த சதுரம் வந்துட்டு பார்த்தீங்கன்னா இப்படி ஃபுல்லாக கொடுக்காம நடுவில் வந்துட்டு சம்திங் இது மாதிரி கொடுத்துட்டு இன்கம்ப்ளீட்டாக கொடுத்துருப்பாங்க. அந்த மீதி பார்ட்டை ஒரு ஃபோர் ஆப்ஷன்ல கொடுத்துட்டு நம்மள அது என்ன ஆப்ஷன் அப்படின்னு கொடுப்பாங்க. ஸோ அந்த ஆப்ஷனை இதே மாதிரி அப்படியே கொடுப்பாங்களான்னா கிடையாது. ஸோ இந்த ஆப்ஷனை வந்து டைரக்ஷன் மாத்தி மாத்தி கொடுத்துருப்பாங்க. கிளாக் ஆர் ஆன்டி கிளாக் வைஸ்ல டைரக்ஷனை மாத்தி மாத்தி நாலு ஆப்ஷன் கொடுத்துருப்பாங்க, டைரக்டாவே கொடுத்துருக்க மாட்டாங்க. நம்ம கொஞ்சம் கிரிட்டிக்கலா தான் இருக்கும், பட் ஆப்ஷனை வச்சு நம்ம கெஸ் பண்ணி கண்டுபிடிச்சு போடலாம். ஸோ ப்ராக்டிஸ்க்கு சம் கொண்டு வந்திருக்கேன், பார்க்கலாம் பாருங்க. ஸோ ஃபர்ஸ்ட் கொஸ்டின் பார்த்தீங்க அப்படின்னா, ஸோ இது கொஸ்டின் எக்ஸ் அப்படின்ட்டு அதுல இருந்து ஒரு நாலு ஆப்ஷன். இப்போ எந்த ஆப்ஷனை சூஸ் பண்ணா இது கம்ப்ளீட் ஆகும், ஓகேவா? அதுக்கு நம்ம ஃபர்ஸ்ட் என்ன பண்ணோம், இந்த டயக்ராமை மேட்ச் பண்ணி பார்க்கலாம், ஓகேங்களா? ஸோ இப்படி கம்ப்ளீட் பண்ணும்போது நமக்கு அப்படியே ஆப்ஷன் இருக்காது, மாத்தி தான் கொடுத்துருப்பாங்க, நம்ம தான் சேஞ்ச் பண்ணிக்கணும். இப்போ எப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, ஸோ நான் உங்களுக்கு புரியறதுக்காக இப்படி கொடுத்துருக்கேன், ஓகேவா? ஸோ இப்போ இதே மாதிரி ஒரு பாவடிவ ஷேப் வச்சு ஸோ ஒரு இது மாதிரி அப்படின்னு நம்ம கெஸ் பண்ணலாமா? இப்போ பாவடிவ ஷேப்புங்கிறது ஒரு மூணு இதுல இருக்கு. ஸோ இப்போ எந்த பாவடிவம் செட் ஆகும் அப்படின்னீங்கன்னா கொஞ்சம் ரிலாக்ஸா பார்த்தோம்னா பாவடிவ ஷேப் ஓகே, பிளஸ் அதோட அந்தாண்ட ஒரு சின்ன பெண்டு தான், ஓகேங்களா? ஸோ அது மாதிரி தான் நம்ம கெஸ் பண்ற மாதிரி இருக்கும். இப்போ எந்த ஷேப் அப்படின்னு கெஸ் பண்ணலாம். ஸோ ஒரு குட்டி பாவடிவம் பிளஸ் ஒரு சின்ன பெண்டு அவ்வளவுதான் இருக்கணும். இங்க பாவடிவம்ங்கிறத தாண்டி நிறைய பெண்டு இருக்கு. இங்க இங்கேயுமே பாவடிவத்தை தாண்டி நிறைய பெண்டு இருக்குங்கும் போது இங்க பாவடிவம் ஒரு சின்ன பெண்டு, அப்ப இதை தான் கரெக்டா இதுக்கு இருக்கும். நல்லா மேட்ச் பண்ணி பாருங்க, கண்டிப்பா இதுக்கான ஆன்சர் வந்துட்டு டூ, ஓகேங்களா? இப்ப அடுத்த ரெண்டாவது கொஸ்டின் பாருங்க. அதாவது நானா டிரா பண்ணதுனால இப்படி வந்துருச்சு, ஆக்சுவலி இப்படி இருக்கணும், ஓகேங்களா? ஸோ கிரீன் பென்ல நான் இது வந்து நானா தானே ட்ரா பண்ணேன், ஸோ அதனால ஓகேங்களா கொஞ்சம் லென்த்தாக இருக்கணும், அப்பதான் கொஞ்சம் கரெக்டாக இருக்கும். ஸோ இப்போ இந்த வடிவம் ஓகேங்களா? ஸோ ஒரு குட்டி செவ்வகம் ப்ளஸ் ஒரு பெண்டு வந்து இது மாதிரி இருக்கணும். உங்களுக்கு புரியுதுங்களா? இப்போ இது மாதிரி அப்படியே பாருங்க, ஒரு குட்டி ப்ளஸ் ஒரு பெண்டு வந்து இது ஓகேவா? அப்போ இதுவே நமக்கு ஓகே தான். ஸோ இந்த இது இந்த ஷேப் இதுல கிடையாது. இந்த ஷேப் பார்த்தீங்கன்னா ஓரளவுக்கு மேட்ச் ஆகும். பட் இந்த ஷேப் பார்த்தீங்கன்னா இங்கே சின்ன ஷேஃபாக இருக்கு, அப்போ மேட்ச் ஆகாது. ஸோ இப்போ இதுவா இதுவா அப்படின்னு பார்க்கும்போது ஸோ இப்போ இந்த இடத்துல ஒரு இடத்துல தான் பெண்ட் ஆயிருக்கு. ஓகேங்களா? இங்கே இங்கே ஒரு இடத்துல தான் பெண்ட் ஆயிருக்கு. ஸோ இப்போ இந்த இதை வந்து பாருங்க இப்படி இருக்குங்களா? ஸோ நீங்கள் அப்படியே இப்படி ரொட்டேட் பண்ணீங்கன்னா அதை கொண்டு வந்து இதில் நம்ம இன்செர்ட் பண்ணலாமா? பட் இது வந்து அது மாதிரி மேட்ச் ஆகாது. இது வந்து லாங்கா இருக்கு அண்ட் திங் சைஸ் கம்மியா இருக்கு, இந்த இடம் வராது. ஓகே, புரியுதுங்களா நான் என்ன சொல்றேன்னு? இந்த இடம் பார்த்தீங்கன்னா பெருசா இருக்கு. ஸோ இப்போ அந்த இது இதுக்கு தான் மேட்ச் ஆகும். இப்போ இங்க பெருசா இருக்கிறது இங்க இப்படி கொண்டு வந்தீங்கன்னா இங்க சின்னதா இருக்கு சைஸ். ஸோ இப்போ இது செட் ஆகாது. ஸோ இப்போ ஃபர்ஸ்ட் ஆப்ஷன் அப்படிங்கிறது தான். ஸோ இது வந்துட்டு இந்த சைட்ல கொடுத்துருக்காங்க, இது இந்த சைட்ல இருக்கு. அப்போ நீங்க இப்படி ரொட்டேட் பண்ணி கொண்டாந்து இன்சர்ட் பண்ணீங்கன்னா ஒரு ஸ்கொயர் ஃபார்ம் நமக்கு கிடைச்சிரும். சொல்றது புரியுதுங்களா? அப்போ செகண்ட் கொஸ்டினுக்கு ஸோ ஃபர்ஸ்ட் ஆப்ஷன் தான் ரைட்டு. ஸோ இது மாதிரி நீங்கள் நிறைய ப்ராக்டிஸ் வேணும் அப்படின்னு எதிர்பார்ப்பீங்க. ஸோ உங்களுக்காகவே ப்ராக்டிஸ்க்காக நம்ம சேனல்ல இருந்து ஃப்ரீ மார்க் டெஸ்ட் அப்படின்ட்டு ஒவ்வொரு சண்டேவும் உங்களுக்கு நாலு நாலு topic free mock test conduct பண்ணியிருக்கோம். ஒரு டாபிக்ல பத்து கொஸ்டின், இது மாதிரி பத்து கொஸ்டின் கொடுத்துட்டு ஆப்ஷன் கொடுத்துருவோம். நீங்க ஃப்ரீயாவே ஜஸ்ட் அட்டன் பண்ணி பார்க்கலாம், ஒரு ரிலாக்ஸ்டா இருக்கும். ஆல்ரெடி படிச்சிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு ஒரு ரிலாக்ஸா ஒரு ரீகாலா நினைக்கிறீங்க அப்படின்னா நீங்க அதை வந்து அட்டன் பண்ணி பார்க்கலாம். பத்து பத்து கொஸ்டின் இருக்கும், உங்களுக்கு ஒரு நல்ல எக்ஸ்பீரியன்ஸ் கிடைக்கும். எக்ஸாம் போறதுக்கு முன்னாடி இது மாதிரி நிறைய டெஸ்ட் அட்டன் பண்ணீங்கன்னா உங்களால ஃபாஸ்டா எக்ஸாம்ல போய் அப்ரோச் பண்ண முடியும். ஸோ அதுக்கு என்ன பண் ஒண்ணுமே வேண்டாம். ஸோ நம்ம சேனல்ல ஃப்ரீ மார்க் டெஸ்ட் இருக்கு, அதை நீங்க அட்டன் பண்ணுங்க. உங்களுக்கு ஒரு நல்ல பெட்டர் எக்ஸ்பீரியன்ஸ் கிடைக்கும்னு தான் சொல்றேன், வேற ஒன்றும் இல்லை. ஓகேங்களா? ஸோ இந்த டாபிக்ல இருந்துமே உங்களுக்கு பத்து வரும். இப்போ ஃபர்ஸ்ட் எட்டு டாபிக்கான டெஸ்ட் போயிடுச்சு. இந்த சண்டே நாளைக்கு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அடுத்த எட்டு டு பன்னெண்டுக்கான டாபிக் வந்து டெஸ்ட் இருக்கும். ஓகேங்களா? இப்போ அடுத்து இது பாருங்க. ஸோ இந்த ஒரு ஸ்கொயருங்களா? ஸோ இந்த ஒரு ஸ்கொயர்ல ஒரு பெரிய ரெக்டாங்கிள் ஷேப், ஒரு குட்டி பிளஸ். ஓகேங்களா? பாத்தீங்கன்னா இதை வந்துட்டு அப்படியே இப்படி ஆப்போசிட்ல எடுத்தீங்கன்னா ஸோ இது வந்துடும், பிளஸ் இது வந்துடும். ஓகேங்களா? ஸோ நல்லாவே ட்ரை பண்ணி பாருங்க, உங்களுக்கு ஆப்ஷன் இதுதான் கரெக்டாக வரும். ஸோ மற்ற இதை விட ஸோ இந்த ஒரு இது இந்த இது செட் ஆகாது. ஸோ இது வந்து திக்னஸ் வந்து கம்மியாக இருக்குது, இது ரொம்பவும் இதாக இருக்குது. ஸோ இப்போ ஆப்ஷன் பார்த்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் ஏ ஆப்ஷன் தான். ஸோ இதுலேயுமே ரெண்டு டைப் இருக்குது. ஒன்று ஸ்கொயர் கம்ப்ளீட் பண்ணாமல் மீதி வச்சு கொடுப்பாங்க. ஸோ செகண்ட் டைப் எப்படின்னு பார்த்தீங்கன்னா நான் எழுதி போட்டேன் உங்களுக்கு சொல்கிறேன், வெயிட் பண்ணுங்க.
நெக்ஸ்ட் டைப் டூ பாத்தீங்கன்னா, ஸோ டைப் டூல வந்துட்டு ஒரு அஞ்சு இதா சதுரத்தை பிரிச்சு அஞ்சு இதா கொடுத்துருப்பாங்க. அதுல எந்த ஒரு மூணு சதுரத்தை எடுத்து நம்ம சேர்க்கும் போது நமக்கு ஒரு முழு வடிவ சதுரம் கிடைக்குது. அது மாதிரி கொஸ்டின் இருக்கும். ஓகேங்களா? இதுவுமே square completion தான் வரும். ஸோ இப்போ இதை எடுத்து நீங்க மேட்ச் பண்ணீங்கன்னா, ஸோ நான் வேற பென் யூஸ் பண்ணி பார்க்குறேன். ஸோ இதுல நம்மளா தான் சூஸ் பண்ணணும் எந்த சதுரத்தை எடுத்து நம்ம கம்ப்ளீட் பண்ணா வேற எது நமக்கு மேட்ச் ஆகும் அப்படின்ட்டு. நீங்க இப்ப இதை எடுத்து இன்னும் கொஞ்சம் லென்த் பண்ணீங்கன்னா இன்னொரு அதாவது முக்கோணம் மாதிரி ஒரு சேஃப் இல்லை இல்லைங்களா? ஸோ அப்ப இது நம்ம சூஸ் பண்ண வேண்டாம். ஓகேவா? ஸோ நான் அப்படி பார்க்கும்போது இந்த ஃபோர்த் ஆப்ஷனை நான் சூஸ் பண்றேன். பாருங்க, இன்னும் கொஞ்சம் வருங்களா சதுரத்துக்கு? ஸோ நான் இப்படி ஃபோர்த் ஆப்ஷன் எடுத்து சூஸ் பண்ணும்போது கண்டிப்பா இங்க ஒரு மலை சேஃப் மாதிரி வேணும். ஸோ இப்போ இது கிடைக்கலாம் அல்லது இது வரலாம். ஸோ இப்போ இதை எப்படி நம்ம கம்ப்ளீட் பண்றதுன்னா, இதை ஃபில் பண்ணிட்டோம்னா ஸோ இப்போ இந்த ஒரு சேஃப் அப்படிங்கிறது நமக்கு கிடைக்கணும் இல்லைங்களா? ஸோ இது பாருங்க, இந்த ஃபர்ஸ்ட் ட்ரையாங்கிள் கிடைக்குதுங்களா நமக்கு? புரியுதுங்களா? ஸோ இப்போ இந்த ஃபர்ஸ்ட் ட்ரையாங்கிள் கிடைச்சிருச்சு. அப்போ ஒன்னை மேட்ச் பண்ணலாம். அப்போ இது எங்க கிடைக்குதுன்னு பாத்தீங்கன்னா ஒரு பேஸ் ஒரு சேஃப். அப்ப இங்க கீழே ஒரு பேஸ், இதை பாருங்க, இதை கொண்டுட்டு வந்து இங்க வச்சீங்கன்னா இந்த சேஃப் இந்த முக்கோணம்ங்கிறது இது கிடைச்சிரும். அப்ப இங்க ஒரு ஃபைவ் இருக்கு பிளஸ் இந்த ஒரு ஃபோர், அப்போ ஒன் ஃபைவ் ஃபோர் அப்படிங்கறதா மேட்சா இருக்கும். ஸோ அதே மாதிரி ஆப்ஷன் எங்க இருக்குன்னு பாத்தீங்கன்னா ஒன் ஃபோர் ஃபைவ், எப்படி வேணா மாறி இருக்கலாம் இல்லையா? ஸோ இப்போ இதை எடுக்கும் போது நமக்கு ஒரு ஸ்கொயர் கம்ப்ளீட் ஆகுது. ஸ்கொயர் கம்ப்ளீட் ஆகணும் பிளஸ் அதோட பிக்சர்ஸ் வந்து ஆப்ஷன்ஸ்ல இருக்கணும். அது மாதிரி நம்ம சூஸ் பண்ணணும். சரிங்களா? இப்போ அடுத்து பாத்தீங்கன்னா செகண்ட் கொஸ்டின். செகண்ட் கொஸ்டின் பாத்தீங்கன்னா ஸோ அதே மாதிரி நம்மள தான் சூஸ் பண்ண போறோம். எந்த ட்ரையாங்கிள் வேணா சூஸ் பண்ணலாம். ஸோ நீங்க இப்போ இதை எடுத்து கம்ப்ளீட் பண்ணீங்கன்னா இங்க ஒன்னு வரும். ஸோ இங்க நமக்கு சதுரத்துக்கு இன்னும் கொஞ்சம் எக்ஸ்ட்ரா தேவை இல்லையா? ஸோ அது ரிலேட்டடா இல்லை. இப்போ இதை நீங்க ரெண்டு எடுத்து மேட்ச் பண்ணாலும் உங்களுக்கு கரெக்டா வருமானா கொஞ்சம் வாய்ப்பு இல்லை. ஸோ இதை ரெண்டை மட்டும் எடுத்து மேட்ச் பண்ணலாம்னா நமக்கு சதுரம் வருங்கிறது இல்லை. ஸோ நான் இதை சூஸ் பண்றேன். ஓகேங்களா? இப்போ சதுரம் வேணும்னா இன்னும் கண்டிப்பா இதுல கொஞ்சம் எக்ஸ்ட்ரா வேணும். இல்லை இந்த சைடு வச்சுட்டாலுமே கொஞ்சம் பொறுமையாக தான் நம்ம பார்க்கணும், அப்போ தான் நமக்கு சரியான ஆன்சர். ஸோ பார்த்தீங்கன்னா நம்ம இப்போ வரைஞ்சோன்னா கொஞ்சம் பொறுமையாக பார்த்து கரெக்டாக வரையணும். இப்போ வரைஞ்சோன்னா நான் ஃபோர்த் ஆப்ஷன் சூஸ் பண்ணுறேன். இப்போ ஸ்கொயருக்கு இன்னும் கொஞ்சம் இங்கே வேணுங்களா? ஸோ அப்படியே இப்படி போகும்போது சாரி ரொம்ப வந்துட்டேன். ஸோ இப்போ எனக்கு ஒரு ஸ்கொயர் கம்ப்ளீட் ஆயிடுச்சு. இந்த ஸ்கொயரில் பார்த்தீங்கன்னா இங்கே ஒரு ட்ரையாங்கிள் இங்கே ஒரு ட்ரையாங்கிள் யூஸ் பண்ணலாமா? ஸோ இது நானாக ட்ரா பண்ணதுனால கொஞ்சம் சின்ன சின்ன ஒரு கரெக்ஷன் இருக்குது. ஓகேங்களா? இப்போ டூ த்ரீ. ஸோ இந்த டூவும் த்ரீயும் இந்த சைடு இந்த சைடும் நம்ம யூஸ் பண்ணிக்கலாமா? இப்போ டூ த்ரீ ஃபோர் அப்படிங்கிற ஆன்சர்ஸ் நமக்கு கிடைச்சிருக்கு இல்லைங்களா? இப்போ ஆப்ஷன் பார்த்தீங்கன்னா two three four A option. இப்போ அடுத்து தேர்ட் சம் பார்த்தீங்கன்னா இதுவுமே நீங்கள் கம்ப்ளீட் பண்ணலாம், இல்லை இது எதை வேணால் நீங்கள் சூஸ் பண்ணலாம். ஓகேவா? ஸோ இப்போ நான் இதை கம்ப்ளீட் பண்ணேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இங்கே ஒரு சின்னது ப்ளஸ் இங்கே ஒன்று. ஸோ இதை பார்க்கும்போது கெஸ்ஸிங் த்ரீ ஓகே மேட்ச் ஆகும். ஆனால் இந்த குட்டி ட்ரையாங்கிள் அப்படிங்கிறது இது கொஞ்சம் லென்த்தாக இருக்குது. ஸோ இப்போ அது மேட்ச் ஆகாது. அப்போ நம்ம இதை கம்ப்ளீட் பண்ணுறதை விட இதை கம்ப்ளீட் பண்ணி பார்க்கலாம். ஸோ இப்போ பாருங்க, இந்த ஒரு குட்டி பாக்ஸ்க்கு இந்த குட்டி பாக்ஸு ப்ளஸ் இந்த இதுக்கு இந்த இது மேட்ச் ஆகுதுங்களா? அப்போ two sorry three two plus இது வந்து ஃபோர். ஓகேவா? இதுவுமே டூ த்ரீ ஃபோர். இப்போ ஏ ஆப்ஷன்ஸ். ஸோ உங்களுக்கு ப்ராக்டிஸ்க்கு இது மாதிரி நிறைய கொஸ்டின் வேணும் எதிர்பார்த்தீங்கன்னா நம்ம சேனல்ல ஒவ்வொரு ஞாயிற்றுக்கிழமையும் ஃப்ரீ மார்க் டெஸ்ட்னு ஒவ்வொரு டாபிக்ல இருந்து பத்து கொஸ்டின் டெஸ்ட் கொடுத்துட்டு இருக்காங்க. ஸோ நீங்க வந்து அதை அட்டன் பண்ணிக்கலாம். உங்களுக்கு ஒரு நல்ல எக்ஸ்பீரியன்ஸ் கிடைக்கும். ஸோ தாராளமா நீங்க அட்டன் பண்ணி பாருங்க. ஓகேவா? Thank you.
முட்டா.